அன்பு நண்பர்களே.
வாயம்பா, இல்லை எத்தனை தடவை மக்களுக்கு என்னன்னு சொல்ல முடியும். வணக்கம் நண்பர்களே.
இருந்தா
வணக்கம் நண்பர்களே. இப்போ நாங்கள் திருச்சி வந்துட்டோம். திருச்சி டு திண்டுக்கல் ஹைவேல நிற்கிறோம். நல்ல வெயில், வர வெயில டயர் பெஸ்ட் ஆகிடுச்சு விழுப்புரம் தாண்டி. அதனால் இப்போ திருச்சியில் டயர் வாங்கிக்கின்னு மலைக்கு போகிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிறோம். ஸ்டெப்னி தான் மாட்டி தான் இருக்கிறோம். டயர் மேலே போட்டு வச்சுக்கிறோம். வெயில் அதிகமாக இருக்குது, பயங்கர வெயில். நல்லா ரன்னிங்கில் பேக் டயர் வெடிச்சு போச்சு. டயர் வாங்கி மாட்டின்னு சபரிமலை போக போகிறோம். வரவங்க பார்த்து நிதானமாக வாங்க, வெயில் நேரமாக இருக்குது, பொறுமையாக பார்த்துப்போம். அப்படியே தூக்கி வச்சுலாம். டயர் வந்து மாற்ற போகிற நண்பர்களே. டயர் ஃபுல்லாக வெடிச்சிச்சு வெயிலில்.
என்ன பண்ணிக்கிறோம்?
வா, சின்ன வயசில் ஓட்டின டயர். ஆமாம், இல்லை புது டயர் வாங்குகிறோம். ஏகே டயர் அடுத்து திண்டுக்கல் தான். திண்டுக்கல்ல டீ சாப்பிட்டு நிறுத்துவோம். வாங்க சந்திக்கலாம். நன்றி.
நீ நான் தான் யூடியூபராக இருந்தாலும் எப்படியா லைவ்? அவர் எவ்வளோ பெரிய யூடியூபரு, 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபரு.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சியில் பைபாஸ் திண்டுக்கல் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா வண்டிக்கு டயர் வாங்கிட்டோம். டயர் மாட்டிங்கிறாங்க. அதனால் ரெஸ்ட் ரூமில் உட்காந்துருக்குறோம் ஃப்ரீயாக. ரெண்டு டயரை மாட்டிக்கின்னு சபரிமலை கிளம்புறோம். வரக்கூடிய நண்பர்கள் பார்த்து நிதானமாக வாங்க, பொறுமையாக வாங்க, பத்திரமா வாங்க. நன்றி, வணக்கம்.